கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரியவர்களே, நிலையான வாழ்வு என்பது என்ன? அந்த நிலையான வாழ்வை நாம் எப்படி பெற்றுக்கொள்வது என்பதை பற்றி இன்றைய வாசகங்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. சமீபத்தில் நடந்த இயற்கை சீற்றழுத்தம் நமக்கு தெரியும். வயநாடில் மக்கள் அனைத்தையும் இழந்தார்கள், உயிரை இழந்தார்கள், உறவுகளை இழந்தார்கள், உடைமைகளை இழந்தார்கள். வாழ்நாள் முழுவதும் பார்த்து பார்த்து படித்து வைத்த அந்த சர்டிஃபிகேட்ஸ், பத்திரங்கள், ஏன் சொத்து பத்து அனைத்தும் கூட நீரிலே கண் முன்னாலே அடித்து கொண்டு சென்றது. இது ஒரு புறமாக இருக்கிறது. மறுபுறத்தில் பணக்காரர்கள் இருக்கின்றார்கள். எனக்கு எல்லாமே பணம்தான், என்கிட்ட எல்லாமே இருக்குது, நல்லா சாப்பிட்றேன், தூங்குறேன், எனக்கு அது போதும் என்று ஒரு சிலர் இருக்கின்றார்கள். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஒரு பெரிய பணக்கார இளைஞன் ஆண்டவரிடத்தில் வந்து சொல்கிறான், நான் விவிலித்திருக்கிற கட்டளைகளை கூட நான் கடைபிடித்து விட்டேன், அந்த நிலையான வாழ்வை பெற நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த வேளாங்கண்ணியில் பல நபர்கள் பல இடங்களிலிருந்து ஆண்டவருடைய அருளுக்காகவும் ஆசிருக்காகவும் அன்னையின் வழியாக நாம் தேடி நாடி ஓடி இங்கே வந்திருக்கின்றோம். இந்த பின்னணிகளிலிருந்தெல்லாம் நிலையான வாழ்வு என்றால் என்ன என்று தியானிக்க இன்றைய தினத்தில் அன்னையாம் திரு அவை நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது. நம்முடைய வாழ்வில் வாழ்வு என்று ஒன்றிருந்தால் அனைத்தையும் நாம் கடவுளிடத்திலிருந்தே பெறுகிறோம் என்பதை முதல்ல நாம் உணர வேண்டும். முதல்ல உயிர் பிச்சையாக இருக்கலாம், இரண்டாவது உடல் பிச்சையாக இருக்கலாம், நல்ல நோயில்லாத ஒரு வாழ்வாக இருக்கலாம், குடும்பத்தில் நமக்கு கிடைக்க வேண்டிய ஒற்றுமையும் சமாதானமாக இருக்கலாம், அல்லது நாம் செய்கின்ற தொழிலில் நமக்கு கிடைக்கக்கூடிய வளர்ச்சியாக இருக்கலாம். இவையெல்லாம் இறைவனிடத்திலிருந்து வருகின்றது என்பதை நாம் முதலில் உணர வேண்டும். இது இறைவன் இந்த மண்ணுலகில் நமக்கு கொடுக்கின்ற ஒரு வாழ்வாக இருக்கிறது. அனைத்து நன்மைகளையும் நாம் இன்றைய தினத்தில் நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்கின்றோம். அனைத்தையும் கூட நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர், இதற்காக உமக்கு நன்றி என்று சொல்லி பிற்பாடு என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரை முதல் சொத்தாக நாம் கருத வேண்டும். அதுதான் அந்த நிலையான வாழ்வை பெறுவதற்கு முதல் படி. நம்முடைய விசுவாசத்தின் வழியாக நாம் அந்த நிறைவை நம்முடைய வாழ்வில் பெறுகின்றோம். யாரெல்லாம் என்னுடைய சதையை உண்டு என் இரத்தத்தை குடித்தால் ஒழிய வாழ்வு அடைய மாட்டீர்கள் என்று கடவுள் சொல்கின்றார். ஆக அந்த வாழ்வு என்பது இறைவன் வழியாக நமக்கு கொடுக்கப்படுகின்றது. பல ஆசீர்வாதங்கள் வழியாக, பல நன்மைகளின் வழியாக நமக்கு கொடுக்கப்படுகின்றது. இந்த வாழ்வு நிலையாக நிலைத்திருக்க வேண்டும் நம்முடைய வாழ்வில். ஆக இந்த மண்ணுலகில் இருக்கின்ற செல்வங்கள், சொத்து பத்துகள் அனைத்தும் இறைவன் கொடுத்த ஒரு வாழ்வாக இருந்தாலும் இவை அனைத்தையும் பயன்படுத்தி பிறரோடு பகிரும் பொழுது நமக்கு நிறைவான வாழ்வாக, நிலையான வாழ்வாக நமக்கு கொடுக்கப்படுகின்றது. அதனால தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்செய்தி வாசகத்தில் அந்த இளைஞன் சொல்லும் பொழுது, விவிலியத்திலிருக்கிற அனைத்து கட்டளைகளையும் நான் கடைபிடித்து விட்டேன், இன்னும் நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கடவுள் சொல்கிறாரு, போய் உன்னுடைய சொத்து பத்தெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடு அப்படின்னு சொல்கிறார். அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம் என்ன? கடவுள்தான் அந்த நிலையான சொத்து, கடவுள்தான் முதல்ல நமக்கு நம்முடைய வாழ்வில் வேண்டும், கடவுளைத்தான் நம்முடைய வாழ்வில் முதல்ல நாம் தேட வேண்டும் என்று முதல்ல சொல்லப்படுகிறது. பிற்பாடு உன்னை நீ அன்பு செய்வதைப் போல பிறரையும் அன்பு செய். எவ்வாறு அந்த பணக்கார இளைஞன் எல்லா பணமும் அவங்ககிட்ட இருக்குது, ஆனாலும் இன்னும் அவனுக்கு வேணும். என்ன வேணும்? இந்த உலகத்தில் இருக்க எல்லா சொத்து பத்து காசு பணம் எல்லாம் என்கிட்ட இருக்குது, ஆனால் இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதுவும் எனக்கு வேணும். அது என்ன? அதுதான் அந்த நிலையான வாழ்வு. அப்போது அவனுடைய எண்ணங்கள் என்ன? சுயநலம். தன்னை மட்டுமே அவன் அன்பு செய்யக்கூடியவராக இருக்கிறான், எனக்கு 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 என்று. ஆனால் நாம் பிறரோடு நமக்கு இருப்பதை பகிரும் பொழுது நம்முடைய வாழ்வு இன்னும் மேலோங்கி உயர்கிறது, நாம் இன்னும் அதிகமாக வாழ்வடைகிறோம் என்பதை கடவுள் அவனுக்கு உணர்த்துகின்றார். பிறரையும் அன்பு செய், உன்னுடைய இருக்கிறத பிறரோடு பகிர், அப்பொழுது உனக்கு அந்த நிலையான வாழ்வானது கொடுக்கப்படும், நிரந்தரமான வாழ்வானது கொடுக்கப்படும். அந்த நிரந்தரமான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அமைதியும் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த மண்ணுலகிலும் இருக்கும். நீ இறந்த பிற்பாடும் உனக்கு அந்த நிறைவு நிலையான வாழ்வானது உனக்கு கொடுக்கப்படும் என்று ஆண்டவர் அங்கே அழைப்பு கொடுக்கின்றார். ஆக அன்புக்குரியவர்களே, இறைவன் கொடுக்கின்ற வாழ்வை நாம் எவ்வாறு அடைய முடியும் அப்படின்னா, முதல்ல விசுவாசம், கடவுளை முன்னாடி வைக்கணும். கடவுள் நம்மோடு இருந்தால் நாம் கேட்கின்ற அனைத்தையும் நமக்கு கொடுப்பார்.
நாம் ஜெபிக்கின்ற அனைத்தையும் அன்னை மரியாள் நமக்கு பெற்றுத் தருவார். நம்முடைய விசுவாசம் முழுவதுமாக, முற்றிலுமாக, முழுவதுமாக உண்மையாக இருக்க வேண்டும். கடவுளை தேட வேண்டும், கடவுளுக்கு பயப்பட வேண்டும், கடவுளுக்கு அஞ்சி நடக்க வேண்டும். இரண்டாவது, கடவுளுடைய கட்டளைகளை பின்பற்றுவது. கடவுளுடைய கட்டளைகளை எவ்வாறு பின்பற்றுகிறோம் என்றால், அதனுடைய கடவுளுடைய கட்டளைகளை பின்பற்றுவதன் மைய கருத்து அல்லது அதனுடைய கடவுளின் கட்டளைகளை பின்பற்றுவதன் அந்த இறுதி புள்ளி என்னன்னா, பிறரை அன்பு செய்வது, பிறரோடு எனக்கு இருப்பதை பகிர்ந்து கொள்வது. ஒருவேளை நாம் சொல்லலாம், ஏழை, என்கிட்ட ஒன்றுமே இல்லை, எதை நான் பகிர முடியும்? நம்முடைய அன்பை பகிர முடியும், நம்முடைய இரக்கத்தை பகிர முடியும், நம்முடைய மன்னிக்கிற அந்த குணத்தை பகிர முடியும். பிறருக்காக ஜெபிக்கின்ற அந்த ஜெப வாழ்வை நம்மால் வளர்க்க முடியும். பிறருக்கு நல்லது நடக்க வேண்டும் என்கின்ற அந்த நல்ல மனப்பான்பு எண்ணங்கள் நம்மிடையே இருக்கும் பொழுது நாமும் நம்மிடத்தில் இருக்கிறதை பிறரோடு பகிர்ந்து கொள்கிறோம் என்பது பொருளாகும். ஆக முதல்ல விசுவாசம், இறைவனோடு ஒன்றித்து இருக்கும் பொழுது நம்மோடு இருப்பதை நாம் பிறரோடு பகிர்ந்து கொள்கிறோம். நாம் பகிரும் பொழுது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அனைத்தும் கூட இன்னும் அதிகமாக கொடுக்கப்படும். கடவுள் நமக்கு என்னவெல்லாம் ஆசீர்வதித்திருக்கிறார், இன்னும் அதிகமாக அதிகமாக நம்மை ஆசீர்வதித்து கொண்டே இருப்பார். இப்படித்தான் வாழ்வு ஆனது கொடுக்கப்படுகிறது, வாழ்வு ஆனது பிறருக்கு கொடுக்கப்படுகிறது, வாழ்வு ஆனது மேம்படுகிறது என்பதை இன்றைய நாளிலே இந்த நற்செய்தி வாசகமானது நமக்கு உணர்த்துகிறது. ஆகவே இந்த நாளில் அன்னையின் திருவடியில் வந்திருக்கின்ற நாம் அன்னையை உற்று நோக்குகின்றோம், அன்னையை பின்பற்றுகின்றோம். அன்னையினுடைய அந்த குணங்கள், அன்பு, பகிர்வு, பிறருக்கு உதவி செய்தல், விசுவாசத்தில் நிலைத்திருதல், இவ்வாறு அன்னையைப் போல நாமும் வாழ நமக்கு இந்த உதாரணமானது கொடுக்கப்படுகிறது. ஆகவே இந்த நாளிலே நிலை வாழ்வு, நிறைவாழ்வு, வாழ்வு நம் அனைவருக்கும் அன்னையின் பரிந்துரையாலும் நம்முடைய ஜெபங்களாலும் நம்முடைய வாழ்வினாலும் நமக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த நாளில் சிறப்பாக மன்றாடுவோம். ஆமேன்.